அவங்க நடிப்பு பயிற்சி கொடுத்துட்ருக்காரு. அதில் போய் பார்க்கும்பொழுது எவ்வளோ பேர் நடிக்க வந்திருக்காங்க, என்ன ஆகும் உங்கள் ஃபியூச்சர்? நான் அவர்களாக மாறுகிறேன், அந்த நடிகர்களாக நான் மாறுகிறேன். ஏன்னா எங்கெங்கே வீட்டை விட்டுட்டு வந்துட்டு அந்த கிளாஸில் வந்து உட்காந்துறாங்க. அதே போல தான் இந்த இயக்கம். எனக்கு மாத்திரம் இந்த அறிவு எப்படி வந்தது? அந்த காலகட்டத்திலே சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ்ல கமல் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் கிளப்பு நம்ம சின்ன பையனாக ஆக்ட் பண்ணிட்டு இருக்கும் பொழுதே நாங்கள் வெளிநாட்டு படங்களை திரைப்படங்களை அந்த காலகட்டத்தில் சிக்ஸ்டீன் எம்எம் அப்படின்னு ஒரு ஃபிலிம் இருக்கு. அதை ரோட்டு ஓரமாக போட்டு காமிச்சு பிஎன்சிலேயே, நான் சொல்கிறேன் பிஎன்சிலேயே போட்டு காமிச்சாங்க. இவர் சொல்கிற பிஎன்சிலேயே போட்டு காமிச்சாங்க. அந்த மக்கள் நீ பேசுகிறீர்கள் என்றால் அவர் சொல்றார், கோடம்பாக்கத்தில் இருக்கும் டைரக்டர்கள், டைரக்டர்லாம் பேசாமல் இருக்கிறீங்களப்பா, ஒரு எதிர்ப்பு கொடுவா கோடம்பாக்கத்தில் இருக்கும் டைரக்டர்கள். நான் சொல்லும் போது எல்லாம் வந்தாங்க சேம்பர்லேருந்து, நான் கோடம்பாக்கத்தில் தான் சினிமா எடுக்க முடியுமா, கோடம்பாக்கத்தில் தான் எடிட்டிங் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது எல்லாம் எதிர்த்தாங்க. இப்போ அங்கேயே நடக்குது ஃபிலிம் மேக்கிங், எல்லாம் இழுத்து மூடிட்டான். நம்ம எப்போ கொஞ்சம் முன்னாடி முன்னாடியே சொல்லிடுவோம், ஏன்னா அவனுக்கு சொல்லணும். ஏன்னா எல்லாம் இங்கெல்லாம் ஈ நிலிச்சிட்டு இருப்பீங்க அவங்க சொல்றதை பார்த்து. ரஜினிகாந்தையும் இவங்களை இதெல்லாம் இல்லைன்றது தான் விஷயம். அதுதான் எவ்வளோ யங் ப்ராடக்ட்ஸ் வராங்க, நடிகர்கள்லாம் வராங்க. அவங்க கூட வந்து நம்ம மாதிரி ஜெயராவ் கிட்ட இருந்து தான் வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பர்ஃபார்மன்ஸ்ன்றது தெரிஞ்சா நான் இவங்க பண்ணுறதெல்லாம் பர்ஃபார்மன்ஸில் என்னால் நிரூபிக்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு ஃப்ரேமையும் நான் பார்க்குறேன். இவங்க பண்ணுறது சொல்கிறாங்க, என்ன பேசுகிறாங்களே தெரியல. kamal hasan என்ன டான்சர், ரஜினிகாந்த் அதுக்கு மேலே. இது எடுத்தாங்களா பார்த்தீங்களா? எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்ட பிறகு நான் பேசுகிறேன். நான் எவனுக்கும் பயப்பட மாட்டேன். ஏன் தெரியுமா? எம் மக்கள் சொல்லுவாங்க நம்ம பேசும் பொழுது, ஸ்ரீலங்கன் தமிழன் சொல்லி சொல்லும் பொழுது எம் மக்கள். ஆமாம், எம் மக்கள் அவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும். இல்லைன்னா இவனுங்க ரெண்டு ரெண்டு ஹீரோவா இன்னும் வந்துட்டே இருப்பாங்க. என்னம்மா சொல்றேன், என்ன சொல்றேன், என்ன சொல்றேன் பாருங்க. அந்த பையன் கீழே உட்காந்து பார்த்துட்டு இருக்கான். மூணு வருடங்கள் பத்ரிலாம் படிச்சு திருப்பி அலைஞ்சிட்டு இருக்காங்கப்பா. அந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பாருங்க. அதான் நான் சொன்னேன், காமிச்சு மூணு வருடங்கள் முன்னாடி, நாலு வருடங்கள் முன்னாடி இங்கே வந்து சுற்றிட்டு இருந்தான். அது யூபியிலேருந்து எங்க பத்ரி போயிட்டியாப்பா? போயாச்சுப்பா.
மூணு பேரும் வந்தாங்க. என்ன பண்ணிட்டு இருக்காங்க அந்த பர்ஃபார்மன்ஸ்? அவங்களெல்லாம் இந்த kamal hasan ரெகக்னைஸ் பண்ணாரா? தெரியுமா அவங்களுக்கு? இல்லை ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணியா? ஏதோ லிங்குசாமினால ஏதோ படம் பண்ணிக்கிட்டு ஏதோ புதுசு புதுசாக யாருக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. அது மாதிரி எதனா பண்ணீங்களா நீங்க?
பண்ணிட்டா தான் நாங்கள் மேலே வந்திருக்கோம். அப்படி ரெகனைஸ் பண்ணிட்டா தான் நாங்கள் மேலே வந்திருக்கோம்.
அவர்கிட்ட போய் கேட்கணும், என்கிட்ட கேட்கக்கூடாது. நீ அவரை பார்த்துட்டு ஆயிடுவாங்க.
கண்டிப்பாக.
கண்டிப்பா அப்படி சொல்லுங்க. நான் சொல்றேன் வந்து அறுபத்தி ஏழாவது வயது உங்களுக்காக பேசுகிறேன், உங்களுக்காக பேசுகிறேன். அவன் படம் சொன்னா கூட நான் போடான்னு வந்துட்டேன் தெரியுமா? என்கிட்ட கேட்கக்கூடாது, என்கிட்ட கேள்வி கேட்க. அதனால தான் இவ்வளவு கேள்விகள் கேட்கும்போது அப்ப கேட்கல. அப்ப அவன் தமிழன் எங்க இருந்தோ வந்து படம் பண்ணிட்டு இருக்காரு. மூணு வருடம் நாலு அஞ்சு வருடம் சுத்திட்டு இருக்காங்க. படம் போட்டு காமிக்கிறதுக்கு இடம் இல்லை. யார் எவ்வளவு பேர் பார்த்தீங்க அந்த படத்தை? பார்த்துருக்கீங்களா?